தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தமிழ்கூறு நல்லுலகிற்கு வணக்கம். வீரசைவர் வலைக்காட்சி சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். வீரசைவ மரபினர் என்போர் யார்? லிங்காயத்துக்கள் என்போர் யார்? வீரசைவம் மற்றும் லிங்காயத்துக்களுக்கான வேறுபாடு என்ன? பண்டாரத்தார் என்போர் யார்? பண்டாரம் என்பது ஒரு சாதியா அல்லது பெயருக்கு பின்னால் பல சமூகங்கள் பயன்படுத்தும் ஒரு பட்டமா? பண்டாரத்தார் வீரசைவ மரபினரா? பண்டாரத்தார் தாய்மொழி தமிழா? வீரசைவம் தனி மதமா அல்லது ஒரு சாதியா போன்ற பல கேள்விகளுக்கு இந்த காணொளி விடையளிக்கும் என்று நம்புகிறோம். மேலும் இந்த காணொளி வெளியிடுவதற்கான நோக்கத்தினையும் இந்த காணொளியில் குறிப்பிட்டுள்ளோம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம். வீரசைவ மரபினர் என்போர் யார்? வீரசைவ மரபினர் என்போர் நேபாளம், இந்தியா மற்றும் இலங்கை போன்ற பல நாடுகளில் பரந்து வாழும் சில சமய கோட்பாடுகளை பின்பற்றும் சைவ சமயத்தின் ஓர் அங்கம். இவர்கள் பிராமணர் அல்லாத மத குருமார்கள், பூசாரிகள், நான் Brahmin priest and non Brahmin religious monks. எடுத்துக்காட்டாக ஜோதிர்லிங்க கோவில் மற்றும் நிர்வாக உரிமைகள் வீரசைவ குருமார்களிடமே உள்ளது. இவர்களுக்கு என்று இந்தியா முழுவதும் பல மடங்கள் உள்ளன. இஷ்டலிங்கத்தை கழுத்திலே அணிந்து அதனை பூசிப்பவர்கள், சமாதி முறையில் உடலினை அடக்கம் செய்பவர்கள், அதாவது சித்தர் முறையில் உடலினை அடக்கம் செய்பவர்கள், பிராமண வேத மறுப்பாளர்கள். இவர்களுக்கென்று தனி ஆகமங்களை கொண்டவர்கள். எடுத்துக்காட்டு வீர ஆகமம், வாதுல ஆகமம். வீரமாயேஸ்வரர் என்ற பெயராலும் அழைக்கப்பட்டவர்கள். வீரசைவர்கள் சிவனால் படைக்கப்பட்டவர்கள், பிரம்மனால் அல்ல என்பது இவர்களுடைய கோட்பாடு. லிங்காயத்துக்கள் என்போர் யார்? கர்நாடக மாநிலத்தில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் பசவர் என்பவரால் ஏற்படுத்தப்பட்ட சீர்திருத்த மரபே லிங்காயத்து மரபு எனப்படும். வீரசைவத்தின் கிளைப்பிரிவே லிங்காயத்து ஆகும். பெண் அடிமைத்தனம் ஒழித்தல், விதவை திருமணம் ஆதரவு போன்ற பல சீர்திருத்த கருத்துக்களை பசவர் பரப்பினார். இவருடைய கருத்துக்கள் வசனங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பசவர் மட்டுமல்லாது அக்கமாதேவி, அல்லம பிரபு, சென்ன பசவண்ணா போன்றோரும் இந்த சீர்திருத்த மரபை மேம்படுத்தினர். பனிரெண்டாம் நூற்றாண்டு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை பலர் பசவரின் கொள்கைகளை கர்நாடகம் மற்றும் மராட்டியத்தில் பரவ செய்தனர். இவர்கள் சரணர்கள் என்று அழைக்கப்பட்டனர். வீரசைவத்தின் ஓர் கிளையாக தோன்றிய இந்த மரபு லிங்காயத் மரபு என்று அழைக்கப்பட்டது. லிங்காயத் மரபு பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு சைவ சமயத்தின் ஓர் சாதியாகவே சுருங்கி போய்விட்டது.
இவர்கள் கர்நாடகா மற்றும் மராட்டியத்தில் வீரசைவ லிங்காயத்துக்கள் என்று சாதி பட்டியலில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார்கள். கர்நாடக மாநிலத்தில் இவர்களுக்கு ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு உள்ளது. கர்நாடகாவின் பதினேழு விழுக்காடு மக்கள் தொகையினர் லிங்காயத்துக்களே. வீரசைவத்திற்கும் லிங்காயத்துக்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? லிங்காயத்துக்கள் பசவரின் கொள்கைப்படி வாழ்பவர்கள், வீரசைவர்கள் பஞ்சாச்சாரியர்கள் வழிவந்ததாக நம்பிக்கை. லிங்காயத்துக்கள் சிவனை பரம்பொருளாக வழிபடுபவர்கள், அதாவது ஃபார்ம்லெஸ், சிலை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. கோவில்களில் உள்ள லிங்கங்கள் ஸ்தாவர லிங்கங்கள் என்று அழைக்கப்படும். அவற்றை லிங்காயத்துக்கள் வழிபடுவதில்லை. உடலில் அணிந்திருக்கும் இஷ்டலிங்கத்தை மட்டுமே வழிபடுவர். வீரசைவர்கள் கோவில்களில் உள்ள லிங்கங்களையும் தாம் அணிந்திருக்கும் இஷ்டலிங்கத்தையும் பிற சிவரூபங்களையும் வழிபடுவர். மேலும் கர்நாடகாவில் வீரசைவ மடங்களுக்கும் லிங்காயத்து மடங்களுக்கும் பெரிய வேறுபாடுகள் இல்லை. பசவரை தவிர்த்து எந்த ஒரு நகர்வையும் கர்நாடகாவில் முன்னெடுக்க முடியாது என்பதே யதார்த்தம். இதனால் வீரசைவம் மற்றும் லிங்காயத் என்ற பதங்கள் ஒரே விதமாக பயன்படுத்தப்படுகின்றன. பண்டாரத்தார் என்போர் யார்? பண்டாரத்தார் என்போர் கோவில்களில் பூசை செய்யும் ஒரு சமூகம், நான் பிராமின் பிரீஸ்ட். திருமலை நாயக்கர் காலத்திற்கு பின் பழனி, மதுரை மீனாட்சியம்மன் கோவில், சிவகாசி கோவில், திருச்செந்தூர் மற்றும் ராமநாதபுர கோவில்களில் இருந்து பூசி உரிமைகள் பறிக்கப்பட்டு அவர்கள் வெளியேற்றப்பட்டனர் என்பதே வரலாறு. பண்டாரத்தார் வீரசைவ மரபினரா? வீரசைவ மரபினரின் அடையாளமான கழுத்தில் லிங்கம் அணிவது, மேலும் அந்த லிங்கத்திற்கு இஷ்டலிங்க பூஜை செய்வது போன்ற சடங்குகளை பண்டாரத்தார் சாதியினர் செய்கின்றார்கள். இவர்களை லிங்கத்தார் எனவும் லிங்கங்கட்டி பண்டாரத்தார் எனவும் அழைக்கிறார்கள். இவர்கள் திருநெல்வேலி, செங்கோட்டை மற்றும் நாகர்கோவில் மாவட்டங்களில் அதிகம் காணப்படுகிறார்கள். இவர்கள் சாதி சான்றிதழில் வீரசைவர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். பண்டாரத்தார் திருமண நிகழ்வுகளில் கங்கணம் கட்டுவது, முளைப்பாரி வைப்பது போன்ற தமிழர் மரபுகளோடு ஐந்து தேங்காய்களை வைத்து வீரசைவ குருமார்களான பஞ்சாச்சாரியர்களை வணங்கும் முறை தூய வீரசைவ மரபில் வருவதுதான். மேலும் திருமணத்தின் போது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் போன்றவற்றை ஓதுவார்கள். திருமண சடங்கிற்கு சமஸ்கிருதம் மற்றும் பிராமணர்களை பயன்படுத்துவதல்ல. சமஸ்கிருத தவிர்ப்பும் வீரசைவ கோட்பாடுகளில் ஒன்றுதான். இவர்களது திருமணத்தை பண்டாரத்தாரே தமிழ் முறைகளை ஓதி நடத்தி வைக்கின்றார்கள். மீனாட்சி சொக்கநாதர் தாலி, பிள்ளையார் தாலி போன்றவற்றை மணப்பெண்ணுக்கு சூட்டுகிறார்கள். பண்டாரத்தார் சமுதாயத்தினர் இறந்தவர்களை எரிக்கும் பழக்கம் உடையவர்கள் அல்ல.
இறந்தவரை மூன்றுக்கு மூன்று குழியில் வடக்கு நோக்கி பத்மாசனத்தில் அமர வைத்து கழுத்திலே ஆறுமுக ருத்ராட்சம், இஷ்டலிங்கம் போன்றவற்றை அணிவித்து சமாதி வைப்பார்கள். சமாதியின் மேல் சிவலிங்கமும் நந்தியும் வைத்து வழிபடுவர். இந்த சடங்குகள் அனைத்தும் நூறு விழுக்காடு வீரசைவ சடங்குகளே. பத்மாசன முறையில் வடக்கு நோக்கி சமாதி வைப்பது சித்தர் மரபு, பண்டாரத்தார் மரபு, வீரசைவ மரபாகும். சுமார் இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன் சிந்து சமவெளி நாகரிக அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு யோகியின் உடலை நாம் காட்சிப்படுத்தியுள்ளோம். இது வீரசைவ முறையின்படி அடக்கம் செய்யப்பட்ட ஓர் உடலாகும். மோட்ச தீபம். இயற்கை எய்திய பண்டாரத்தாரின் ஆன்மா சிவத்துடன் கலக்க பதினாறாம் நாள் மோட்ச தீப சடங்கு நடத்தப்படும். அன்று திருவாசக முற்றோதல் நடைபெறும். திருவாசகம் முழுவதும் படிக்க முடியாவிட்டால் சிவபுராணமும் யாத்திரை புத்தும் வாசிக்கப்படும். மேலும் திருவாசக முற்றோதல் முடிந்த பின் ஆதேச மந்திரம் ஓதப்படும். மோட்ச தீபம் கடைபிடிப்பது வீரசைவ பண்பாட்டின் ஓர் அங்கமே. பண்டாரத்தாருக்கு தீட்டு என்பது கிடையாது. மூன்றாம் நாள் காரியத்திற்கு பின் எந்த ஒரு தீட்டும் பண்டாரத்தாருக்கு பொருந்தாது. பிற சமுதாயம் போல் கருமாதி போன்ற நிகழ்வுகளில் ஈடுபடுவதில்லை. பண்டாரத்தார் வீரசைவ மரபினர் என்பதற்கு மற்றும் ஒரு சான்று ராமநாதபுரம் ராமநாத சுவாமி கோவில் பூசை மற்றும் நிர்வாக உரிமை பண்டாரத்தார் சமுதாயத்தை சேர்ந்தது. இந்த உரிமைகள் தளவாய் சேதுபதி மன்னராட்சி காலத்தில், அதாவது பதினேழாம் நூற்றாண்டில் பறிக்கப்பட்டு மராட்டிய பட் இன பிராமணர்களுக்கு வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் ஜோதிர்லிங்க திருத்தலங்களில் ஒன்று. ஜோதிர்லிங்க திருத்தல பூசை உரிமைகள் வீரசைவர்களிடமே உள்ளது. மற்ற பதினோரு ஜோதிர்லிங்க திருத்தல பூசை உரிமைகளும் வீரசைவர்களிடம் இருக்க, ராமநாதபுர பூசை உரிமை மட்டும் தமிழ் வீரசைவர்களான பண்டாரங்களிடம் இருந்து பறிக்கப்பட்டு பிராமணர்களிடம் கொடுக்கப்பட்டது எந்த வகையில் நியாயம்? கலை மற்றும் பண்பாடு. பிறமொழி வீரசைவர்கள், குறிப்பாக கர்நாடக பகுதி வீரசைவர்கள் வீரகீச நடனம் என்ற ஒரு நடனக்கலையை திருவிழாக்கள் மற்றும் புதுமனை புகுவிழா போன்ற நேரங்களில் ஆடுகிறார்கள். வீரபத்திரர் புராண கதையை தழுவிய ஓர் நடனமே வீரகீச நடனம் எனப்படும். பண்டாரத்தார் சமுதாயத்தினர் கைலாய நடனம் என்ற நடனத்தை சிவ வழிபாட்டின் போது ஆடுகிறார்கள். மேலும் சிவவாத்தியங்கள் ஊதுதல் போன்ற சடங்குகளையும் கடைபிடிக்கின்றார்கள். பண்டாரத்தார் சமுதாயத்தின் திருமண சடங்குகள், நீத்தார் சடங்குகள் மற்றும் வழிபாடு முறைகள் போன்றவை வீரசைவ முறைகளோடு ஒத்து உள்ளது. பண்டாரத்தார் வீரசைவரே. பண்டாரம் என்பது ஓர் பட்டம், சாதி அல்ல என்பது உண்மையா?
பண்டாரம் என்பது ஒரு சாதியாக தமிழ்நாடு சாதி அட்டவணையில் உள்ளது. பண்டாரம் என்று பொது பிரிவிலும், அதாவது ஓப்பன் காம்படிஷன், மேலும் ஆண்டி பண்டாரம் என்று மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசி அட்டவணையில் உள்ளனர். விஜயநகர பேரரசு காலத்தில் தெலுங்கு மொழி பேசும் வீரசைவர்கள் தமிழ்நாட்டில் குடியேற ஆரம்பித்தார்கள். மேலும் பதினேழாம் நூற்றாண்டில் மைசூர் பகுதிகளை ஆண்டு வந்த சிக்கதேவராயர் என்ற மன்னரிடம் போரில் ஏற்பட்ட பின்னடைவால் கன்னடம் பேசும் வீரசைவர்களும் தற்போதைய சென்னையில் உள்ள கன்னடியர் தெரு மற்றும் தேனி போன்ற பகுதிகளில் குடியேறினர். தெலுங்கு மொழி பேசும் வீரசைவர்கள் மற்றும் கன்னடம் பேசும் வீரசைவர்களின் பழக்க வழக்கங்கள் தமிழ் குடிகளான பண்டாரத்தாரின் பழக்க வழக்கங்கள் பண்பாடோடு ஒத்திருப்பதால் மக்கள் அவர்களையும் பண்டாரம் என்றே அழைத்தனர். அதாவது பிறமொழி வீரசைவர்களுக்கு பண்டாரம் என்பது ஓர் பட்டமாக நிலைத்து நின்றது. மேலும் பல தமிழ்ச் சமூகங்களும் பண்டாரம் என்று அழைப்பதை கௌரவமாக நினைத்து பண்டாரம் என்ற பட்டத்தை பயன்படுத்தி கொண்டனர். பண்டாரம் என்பது ஒரு பட்டம், அது ஒரு சாதி அல்ல என்று பரப்புரை செய்து இந்த மக்களை ஓர் அணியில் சேரவிடாமல் தடுத்து விடுவதற்காக சிலர் வன்ம பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். பண்டாரம் என்பது ஒரு சாதியே. பண்டாரம் என்போர் தமிழ் குடிகளா? தமிழ்க்கடவுள் முருகனுக்கு பூசை செய்தவர்கள், பூசை உரிமைகள் பெற்றவர்கள் பண்டாரத்தார் சமுதாயமே. பண்டாரத்தார் என்போர் தூய தமிழ் மரபினரே. வீரசைவம் என்பது ஒரு மதமா அல்லது சாதியா? வீரசைவம் என்பது ஒரு வழிபாட்டு முறை என்றாலும் அதை மதமாக மத்திய மாநில அரசுகள் அங்கீகரிக்கவில்லை. வீரசைவம் என்பது ஒரு சாதியாக தமிழக கேரள மாநில அட்டவணைகளில் இடம்பெற்றுள்ளது. அதாவது பிறப்பின் அடிப்படையிலேயே ஒருவர் வீரசைவர் ஆகிறார் என்பதே கல யதார்த்தம். தமிழ்மொழி பேசும் பண்டாரத்தார் வீரசைவம், கொட்டைக்கட்டி வீரசைவம், பண்டாரம் என்று பொதுப்பிரிவிலும் ஓப்பன் காம்படிஷன், மேலும் வீரசைவர் என்று செங்கோட்டை மற்றும் கன்னியாகுமரி பகுதிகளில் பிற்படுத்தப்பட்டோர் அட்டவணையிலும், புலவர் என்று பிற்படுத்தப்பட்டோர் அட்டவணையிலும், ஆண்டிப்பண்டாரம், யோகி யோகீஸ்வரர் என்று மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அட்டவணையிலும் இடம்பெற்றுள்ளார்கள். இந்த காணொளியின் நோக்கம், பண்டாரத்தார் சமுதாய மக்கள் தற்பொழுது விழிப்புணர்வு பெற்று தங்கள் உரிமைகளை நிலைநாட்ட தொடங்கியுள்ளார்கள். எடுத்துக்காட்டாக பண்டாரத்தார் திருமஞ்சன உரிமையை, அதாவது பழனியில் முருகப்பெருமானுக்கு புனித நீர் எடுத்து வரும் உரிமையை நிலைநாட்டியுள்ளார்கள்.
அதேபோல் பண்டாரத்தார் தாங்கள் இழந்த பூசை உரிமைகளையும் நிலைநாட்ட போராடி வருகிறார்கள். இதற்காக வீரசைவ மடங்களின் உதவியையும் இவர்கள் நாட முற்பட்டுள்ளனர். இதனால் பண்டாரம் ஒரு சாதி அல்ல, ஒரு பட்டம். பண்டாரத்தார் சமுதாயம் வீரசைவ மரபினரே கிடையாது, பண்டாரத்தார் சமுதாயம் தமிழ் மரபினரே கிடையாது, வீரசைவம் தழுவிய அனைவரும் பிறமொழியாளர்கள் போன்ற பல்வேறு பொய் பிரச்சாரத்தில் சிலர் ஈடுபட்டு வருகிறார்கள். இவை அனைத்தும் முறியடிக்கப்படும். தமிழ்நாடு மற்றும் ஈழத்தை பொறுத்தமட்டில் பண்டாரத்தாரே வீரசைவர், வீரசைவரே பண்டாரத்தார். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.